வணக்கம், Big topic with Karthick MaayaKumar. பொதுவாக உளவாளிகளாக மனுஷங்க இருந்து நம்ம பார்த்துருப்போம். ஆனால் ஒரு திமிங்கலத்தை உளவாளியாக ட்ரெயின் பண்ண முடியுமா? இதை முடியும்னு சொல்லிட்டு russia செஞ்சுருக்கிறதாவும், ரஷ்யாவோட அந்த ஃபேமஸான உளவாளி திமிங்கலம் இருக்குல்ல, அதை இப்போ யாரோ கொன்னுட்டாங்க, கொன்னவங்க NATO அமைப்பை சேர்ந்த நாட்டவர்களாக இருக்கலாம்னு ஒரு பெரிய அசம்ஷன். உலகப்போர் வெடிக்குன்றது என்னென்ன காரணங்களை முன் வச்சா வெடிக்கலாம். ஆனால் ஒரு திமிங்கலத்தை கொண்டா வெடிக்குமான்னு கேட்டிங்கன்னா அதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிறோம் மக்களே. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்களே, இது அந்த திமிங்கல வகை சார்ந்த காட்சி. இந்த வகை திமிங்கலங்களை பெலுகா வேல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த திமிங்கலங்களை வகை பேர் பெலுகா. இது ஆக்சுவலாக இந்த ஆர்டிக் இருக்குல்ல, அந்த கடல் பகுதியில் முழுக்க முழுக்க வாழும் தகவ அமைப்பை ஏற்றுறதுங்க. அதோட உடல் அமைப்பு அதுக்கு ஏற்ற மாதிரி மாறி இருக்கும் ஃபுல்லாக. இது பெரும்பாலும் நார்த் அமெரிக்கா, russia, கிரீன்லாந்து இது போல பகுதிகளை மட்டும்தான் பெருசாக காணப்படுமே. இதோட தகவமைப்பில் இன்னொரு பெரிய அம்சம் என்னன்னா, இந்த பனிப்பாறைகள்லாம் இருக்குல்ல, அந்த படலங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா கடல் பகுதி முழுக்கவும், அதுக்கு கீழே ஸ்விம் பண்ணுற ஒரு கேப்பபிலிட்டி இந்த வகை இந்த பெலுகா வேல்ஸ் இருக்குல்ல இதுக்கு இருக்கு. மற்ற திமிங்கலங்கள் கிட்டே இருந்து இதை தனியாக பிரித்து காட்டுறது இந்த ஒரு விஷயம். டால்ஃபின் இருக்குல்ல, இதை விட சைஸில் பெருசு. ஆனால் திமிங்கலம் இருக்கு பாருங்க, பொதுவாக நம்ம பார்த்து பழக்கப்பட்டது, அதை விட சைஸில் சிறுசு. ஸோ இப்படி மீடியம் ரேஞ்சில் ஒரு மீன் இருந்தால் அப்படிங்க இருக்கும் ஒரு திமிங்கலம், அதுதான் அந்த பெலுகா வேலு. இதில் ஆண் பெலுகா வேல் இருக்குல்ல, அது அதிகபட்சமாக 5.5 மீட்டர்ஸ் வரைக்கும் வளரும். இதோட வெயிட் பார்த்தீங்கன்னா 1600 கிலோகிராம். ஏன்னா திமிங்கலம்னு சொல்லிட்டேன், வெயிட் அப்படி தூக்கி நிறுத்துமே. அப்போ உலகம் முழுக்கவே இந்த பெலுகா வகை வேல்ஸ் இருக்குல்ல, இதோட பாப்புலேஷன் அப்ராக்ஸாக 2 லட்சம் இருக்குங்க, அவ்வளோதான். ஸோ இதை ஒரு அரிதான இடம்னு நம்ம தாராளமாக சொல்லலாம். இந்த பெலுகா வேலோட ரெண்டு முக்கியமான சிறப்பம்சங்கள் இருக்குது. அதில் ஒன்று, அதோட ஹியரிங் இருக்குது பார்த்தீங்களா, வேற லெவலில் இருக்கும். நமக்கு ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ்க்கு அப்புறம் இருந்து எதனா சத்தம் வருதுன்னா கேட்காது. ஆனால் இந்த பெலுகா வேல்லாம் ரொம்ப தூரம் டிஸ்டன்ஸை கடந்தும் கேட்குற வல்லமை இருக்கான். அப்புறம் இந்த எக்கோ லொக்கேஷன், இதை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. பொதுவாக இந்த வவ்வால்கள் சார்ந்தெல்லாம் பயன்படுத்துறதா சொல்லுவாங்க பாருங்க. அது பறக்கிறப்ப எந்த பாதம்னு சொல்லி தேர்வு பண்ணுறதுக்கு அதோட சத்தத்தை எழுப்பி அதை எதிரொலிக்கிறது பார்த்தீங்களா, அதை வச்சு முடிவு பண்ணணும். இதே மாதிரி தான் சில மீன் வகைகளும் பண்ணும். இதில் ஒன்று தான் இந்த பெலுகா. ஆனால் மற்ற மீன் வகைகளோட கம்பேர் பண்ணுறப்ப இந்த எக்கோ லொக்கேஷன், இந்த கேப்பபிலிட்டி கொஞ்சம் அதிகமாகவே இருக்காங்க. இந்த பெலுகா கிரிகாரியஸ் அப்படின்னு சொல்லப்படுது. குழம்பிடாதீங்க, கிரிகாரியஸ்னா கூட்டமாக சேர்ந்து வாழறதுன்னு பொருள். அதாவது ஒரு பெலுகா நீங்கள் தனியாக பார்க்குறது ரொம்ப ரேராம். இதுக்கு பொதுவாகவே ஒரு 10 பெலுகா சேர்ந்து தான் ஒரு கூட்டமாக இருக்குமா, 10னா அதுக்கு மேலே. அதனால தான் கிரிகாரஸ் அப்படின்ற டேர்ம் பண்ணுவாங்க. இது ஸ்லோவாக ஸ்விம் பண்ணுற ஒரு மீன் இனம் தாங்க, ரொம்ப ஸ்பீடாலாம் ஸ்விம் பண்ணாது. ஆனால் இதோட இன்னொரு ஸ்பெஷாலிட்டி, 2300 ஃபீட் ஆழ வரைக்கும் இது போக முடியும். இது வரைக்கும் நான் சொன்னது எல்லாமே இந்த வகையான இந்த பெலுகா வகை வேல் இருக்குல்ல திமிங்கலம், இதோட பேசிக்கான சில விஷயங்கள் சார்ந்து மட்டும்தான். இதுக்கப்புறம் தான் நீங்கள் கான்டென்ட் உள்ள ஃபுல்லாக ட்ராவலே பண்ண போகிறீங்க. ஸ்க்ரீனில் ஒரு பெலுகா தெரியுதுல, இவன் பேர் Hvaldimir. எங்கேயோ கேள்விப்பட்ட பேர் இருக்கலாம் அடிக்கடி, Hvaldimir Hvaldimir. Okay, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, போக போக உங்களுக்கு கனெக்ட் கிடைக்கும். russia ஒரு ஆய்வு பண்ணுறாங்க இந்த கடலியல் சார்ந்து, கடலியல் வாழ்வு சார்ந்து. இதுக்காக அவங்க பயன்படுத்திக்கிட்டு இருக்க ஒரு பெலுகா வேவ் தான் இந்த Hvaldimir அப்படின்னு சந்தேகம் முன்வைக்கப்பட்டுச்சு. ஆனால் russia அரசு இப்போ வரைக்கும் அது எங்களோட தாங்க அந்த Hvaldimir அப்படின்னு ஒத்துக்கவே இல்லை. இதை மைண்டில் வச்சுக்கோங்க. இந்த வேல்டிமிரோட அளவை பற்றி சொல்கிறதா இருந்தா பையன் 14 ஃபீட்டு லாங்குங்க, வெயிட்டு பார்த்தீங்கன்னா 1225 கிலோகிராமு. russia இது வரைக்கும் உரிமை கோரலன்னு சொன்ன பாருங்க, இந்த Hvaldimir எங்களோட தான் சொல்லிட்டு. ஆனால் மற்ற நாடுகள், ரஷ்யாவுக்கு எதிராக இருக்க நாடுகள் சொல்கிற விஷயம், நீங்கள் ஒத்துக்கலாம் கூட பரவாயில்ல, உங்களுது தான் அது, நீங்கள் தான் இதே போல் விலங்குகளை வச்சு ஏதோ வேலையை பார்ப்பீங்கன்னு russia கை காட்டுறாங்க. என்ன வேலைன்னு தெரியல, அதுதான் உளவு வேலையாக இருக்கும்னு ஒரு பெரிய டவுட்டு. மெரைன் மைண்டு அப்படின்ற ஒரு கண்காணிப்பு அமைப்புங்க. இவங்க தான் இந்த Hvaldimir இருக்கான் பாருங்க, இவரோட அசைவுகள் ஃபுல்லாக எல்லாத்தையும் கண்காணிச்சிட்டு இருக்கணும், மணிக்கு ஒரு முறை கண்காணிச்சிட்டே இருக்கணும், அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். சமீபத்தில் இப்போ என்ன இருக்கு, இந்த சதர்ன் நார்வேவோட ரிசாவிகா பே பகுதியில் ஒரு அப்பாவும் பையனும் மீன் பிடிக்க போயிருக்காங்க. மீன் பிடிச்சிட்டு இருக்கப்ப அந்த படகோட பக்கவாட்டு பகுதியில் ஏதோ மிதந்துட்டு இருந்திருக்கு பெருசாக. அவங்களுக்கு முதல்ல அது பெருசாக பிடிபடலை என்னன்ட்டு கிட்ட கொஞ்சம் ஆக்சஸ் பண்ணி பார்க்குறப்ப தான் இவ்வளோ தூரம் சொல்லிட்டு இருந்தேன் பாருங்க, Hvaldimir அவன் செத்து கிடக்குறான். அந்த காட்சியை பார்க்குறாங்க. வேல்டிமிரோட எல்லா நடவடிக்கையிலும் பார்க்க வேண்டியது இந்த மெரைன் மைண்டு. அவங்களுக்கே இந்த விஷயம் அந்த மீன் பிடிக்கிற ரெண்டு பேர் போனாங்க சொன்ன அப்பா பையன், அவங்க சொல்லி தான் தெரிஞ்சிருக்கு. இவங்க அதுக்கப்புறம் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அவனை ட்ரேஸ் பண்ணுறதுக்கு. கடைசியில் அவங்களும் சொல்லிட்டாங்க, ஆமாங்க செத்து போன அந்த பெலுகாவேல் நம்ம Hvaldimir தான் அப்படின்னு சொல்லிட்டு. இதை பற்றி மெரைன் மைண்ட் என்ன ஸ்டேட்மெண்ட் வெளியிட்டிருக்காங்கன்னா, இது ரொம்ப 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 மோசமான துயர் மிகுந்த ஒரு செய்திங்க. நாம வேல்டிமிரை இழந்துட்டோம், செத்து போனது அவன் தான். ஆனால் அவன் எப்படி செத்தான்ற காரணம் இருக்குல்ல, அது மட்டும் இது வரைக்கும் தெரியல. அவன் உடம்புல பெரிய அளவுக்கு காயங்கள் எதுவுமே தென்படலை. ஆனால் பறவைங்க அப்படின்னா வேற ஏதோ ஒரு விலங்கோ இவனை இது போல செஞ்சிருக்கலாம் அப்படின்றாங்க. இல்லை இறந்த பிற்பாடு அவன் உடம்புல வந்து பறவைகள் அமர்ந்து எதனா பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த சின்ன சின்ன கீறல் காயங்கள் எப்படி வந்துச்சு தெரிலன்ற மாதிரி தான் அவங்களோட ஸ்டேட்மெண்ட்ல இருக்கு. நக்ராஸ்பிக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்களாங்க. அதான் பிரேத பரிசோதனை செய்வாங்க பார்த்தீங்களா, அந்த ப்ராசஸ். இப்போதைக்கு வேல்டிமிரோட பாடி ரொம்ப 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 குளிரூட்டப்பட்ட ஒரு ஏரியாவில் இருக்கிறதா இந்த மெரன் மைண்ட்லேருந்து இப்போ கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதுவும் இவனை அந்த பிணமாக தூக்குற காட்சிகளாக இருக்குல்ல, அது நம்மளுக்கு ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுங்க. இப்போ சந்தேகம் என்ன தெரியுமா வளர்த்துருக்கு, இந்த வேல்டிமிரோட வயசு பார்த்தீங்கன்னா 15 தான். ஆனால் பொதுவாக இந்த பெலுகா வகை வேல்ஸ் இருக்குல்ல, இதோட ஆயுட்காலம் 60 வருஷங்கள் வரைக்கும். இவன் ரொம்ப ஹெல்த்தியாக வேற இருந்திருக்கான் Hvaldimir. 15 வயசு இருக்கு, ஹெல்த்தியாகவும் இருக்கான். ஆனால் அதுக்குள்ளேயே இறந்துருக்கான், காரணமே தெரியலனா இதில் தான் பல பேர் சந்தேகத்தை முன்வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
இது ஒன்று ஆய்வாளர்கள் கிளைம் பண்ணுற மாதிரி உயிரினங்கள் வேற எதனா உயிரினங்கள் கொன்று இருக்கலாம். அப்படி இல்லைன்னா NATO நாடுகள் இருக்குல்ல, அதை சேர்ந்தவங்க இதை கொன்று இருக்கலான்னு நாம் யாரும் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு பெரிய குற்றச்சாட்டை இங்கே முன்வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. செத்தது ஒரு திமிங்கல மக்களே, ஆனால் அது சார்ந்த NATO நாடுகள் வரைக்கும் பஞ்சாயத்துக்கு இழுத்துருக்காங்க. அது எப்படி ப்ரோ சம்மந்தமே இல்லாமல் நேட்டோலாம் உள்ளே இழுப்பாங்க, புரியலையேன்னு கேட்டீங்கன்னா இப்போ தெளிவாக புரிய வைக்கிறேன். இந்த Hvaldimir இருக்கால, இவன் முத முறையாக வெளி உலகத்துக்கு தெரிய வந்தது 2019 வருஷம் தாங்க, ஏப்ரல் மாதம் வாக்கில். ஏன்னா இப்போ என்ன இருக்குது, நார்வேயோட இங்கோயா அப்படின்ற தீவு பகுதி, அந்த பகுதியில் வேல்டிமீரை பார்த்துருக்காங்க. இவனை பார்த்தப்போ அவனோட உடம்புல கோப்ரோ கேமரா இருக்குல்ல, இது பொருத்தப்படுவதற்கான சாத்தியங்கள் இருந்ததை கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த ஹார்னஸ்ன்னு சொல்லுவாங்க பாருங்க, பக்கவாட்டில் கட்டுற மாதிரி இருக்கும் பாருங்க, ஒரு பெல்ட் மாதிரி ஷேப்பு. இதில் எக்யூப்மெண்ட் ஆஃப் சென்ட் பீட்டர்ஸ்பர்க் அப்படின்ற எழுத்துக்கள் ஆங்கிலத்தில் அச்சடிக்கப்பட்டிருந்ததையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. russia பற்றி தெரிஞ்சவங்களுக்கு சென்ட் பீட்டர்பர்கை பற்றி நான் சொல்ல வேணாம்னு நினைக்கிறேன். ரஷ்யாவோட மிக முக்கிய பகுதி. ஸோ இது ரஷ்யா அரசோட ஒரு ப்ராடக்ட்டுப்பா அப்படின்ற மாதிரி தான் அந்த ஹார்னஸில் குறிப்பிடப்பட்டிருந்திருக்கு. ஸோ இதையெல்லாம் பார்த்து முடித்த பிற்பாடு தான் நார்வே அரசு என்ன பண்ணுறாங்க, இந்த வேல்டிமீரை பற்றி விசாரிக்க ஆரம்பித்தாங்க. இது என்ன வளர்க்குறாங்களா, எந்த கவர்மெண்ட் வளர்க்குது, இல்லைனா அப்படி கவர்மெண்ட் வளர்க்குதுன்னா எதுக்காக அந்த கவர்மெண்ட் வளர்க்கணும், எதுக்கு நம்மளோட இந்த நீர் பகுதிக்குள்ளே இது சுற்றிக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு விசாரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நார்வேயோட டொமஸ்டிக் இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சி இருக்குல்ல, இதை சேர்ந்த அதிகாரிகள் டைரெக்டாக கிளம்புறாங்கிறாங்க விசாரிக்கிறதுக்கு. திமிங்கலம் தானே சாதாரணமாக நினைக்காதீங்க மக்களே, எங்கெங்க போயிருக்கு பாருங்க. விசாரணை முடிவில் ஒரு சந்தேகத்தை முன்வைக்கிறாங்க. அதாவது ரஷ்ய இராணுவத்தால் பயிற்சி அளிக்கப்பட்ட, உளவாளி பயிற்சி அளிக்கப்பட்ட ஒரு வேலா இது இருக்கலாம்னு அவங்க சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதுக்கு சில ஆதாரங்களை சொன்னாங்க. அதாவது மற்ற வேல் மாதிரிலாம் இதோட பிஹேவியர் கிடையாது, இது மனுஷங்க கூட ரொம்ப நெருங்கி பழகுது. ஸோ இதுக்கு முன்னாடி மனுஷங்க கூட நிறைய பழகி இருக்கணும். பயிற்சி ஒரு மனுஷன் எடுக்கிறானா அவன் கூட ஒரு வேல் இருந்தால் எப்படி பழகும், அது போல ஒரு பிஹேவியர் இருக்கிறதா ரிப்போர்ட்ல சொன்னாங்க. என்னங்க இப்போ ரஷ்யாவோட உளவாளி தானா இந்த ஒரு வேலு, அதை தான் இப்போ சாவடிச்சிருக்காளா அப்படின்னு கேட்டால் அதுக்கும் ரஷ்ய அரசு மௌனம் மட்டும் தான் காத்துக்கிட்டு இருக்கு. இது வரைக்கும் அவங்க கிளைம் பண்ணல மக்களே, இது நாங்கள் வளர்த்த, நாங்கள் பயிற்சி கொடுத்த, உளவு பயிற்சி கொடுத்த வேல் தானே, இது வரைக்கும் russia கிளைம் பண்ணவே இல்லை. சென்ட் பீட்டர்பர்க்ன்ற பேர் இருக்கிறதுனாலேயே ரஷ்யாவோட ப்ராடக்ட் எப்படி நம்ம பார்க்க முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த கேள்விக்கான பதிலை சொல்கிறேன். ரஷ்யாவோட நார்தன் ஃப்ளீட் இருக்குல்ல, அவங்களோட கப்பல் படை பலம் அவ்வளோ பெருசு. இந்த முர்மான்ஸ்கின்ற பகுதியில் அமைஞ்சிருக்குங்க. இங்கிருந்து இந்த வேல் இப்போ செத்து மிதந்துச்சு பார்த்தீங்களா, அந்த இடம் இங்கோயா. இது ரெண்டுத்துக்கும் இடைப்பட்ட தொலைவு 415 கிலோமீட்டர்ஸ். இது நீங்கள் சாலை மார்க்கமாக பார்த்தா பெருசாக உங்களுக்கு மேபி தெரியலாம். ஆனால் கடல் மார்க்கம், இந்த கண்ட்ரிஸோட கடல் வழி பார்டர்ஸ் இருக்குல்ல, அதை மேட்ச் பண்ணி பாருங்கள், பாசிபிலிட்டி உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு இந்த மீன் வந்திருக்கலாம்னு சொல்லிட்டு. ஸோ ரஷ்யாவோட நார்தன் ஃப்ளீட் இருக்க அந்த பகுதியிலிருந்து 415 கிலோமீட்டருக்குள்ள இதோட பிரேதம் கண்டுபிடிக்கப்படுதுன்னா அப்போ russia மேலே சந்தேகம் வரல, இங்கே இருந்தால் அது மேலே சந்தேகமாக வந்திருக்கு.
பொதுவாக NATO நாடுகள் இருக்குல்ல, அந்த நாடுகளில் இந்த பெலுகா தென்படாது அந்த நாடுகளோட கடல் பரப்பில். ஏன்னா இப்போ இருக்க நேட்டோவில் 30க்கும் மேற்பட்ட நாடுகள் மெம்பர்ஸாக இருக்கா, அந்த நாடுகள் அதிகமாக இது தென்படுறதை விட இந்த நார்த் அமெரிக்கா, russia, கிரீன்லாண்டு அங்கே மட்டும்தான் அதிகமாக தென்படும். ஸோ இதெல்லாம் ஒட்டுமொத்த சந்தேகத்தையும் russia மேலே திருப்பி வச்சிருக்காங்க. நார்வே கவர்மெண்ட் இருக்குல்ல, அவங்க போன வருஷம் ஸ்டேட்மெண்ட் இஷ்யூ பண்ணாங்க. நான் இப்போ அதையும் மேற்கொள்ளிட விரும்புகிறேன். நம்ம நாட்டு மக்களுக்கு ஒரு அறிவிப்புன்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சாங்க. அந்த விளாடிமிர் இருக்கால, இந்த பெலுகா வேலு, இவன் கிட்ட யாரும் நெருங்காதீங்க, அவன்கிட்ட போவாதீங்க, அதை தொடர்பு கொள்ள கூட நீங்கள் முயற்சி பண்ணாதீங்க, தவிர்த்துருங்க அப்படின்னு கவர்மெண்ட் சொல்லுச்சு. ஸோ இந்த வேலை உளவாளியாக நார்வே அரசு பார்த்துருக்கு. ஏன்னா நேட்டோவில் இருக்க ஒவ்வொரு நாடுகளுக்கும் russia ஒரு பிரதான எதிரி. என்ன சொல்ல புரிஞ்சிருக்கும் நம்புறேன். இந்த வேல்டிமிருக்கான பெயர் காரணம் என்னவா இருக்கலாம்? இந்த கேள்வி நிறைய பேருக்கிறவர்களை இப்போ தெளிவாக சொல்கிற மக்களே. ஆக்சுவலாக இந்த பேரை ஒரு கவர்மெண்ட்டோ ஒரு ஏஜென்சியோ வைக்கல. இவனோட அந்த குழந்தைத்தனமான பிஹேவியர்லாம் இருக்குல்ல, ஜாலியாக விளையாடுற அந்த பிஹேவியர், இதெல்லாம் பார்த்து இம்ப்ரெஸ் ஆன நெட்டிசன்ஸ் பல பேருமே வச்ச பேர் தான் அது, இந்த வால்டிமிர் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக அந்த வேல் இருக்குல்ல, அதான் நம்ம திமிங்கலம்னு சொல்கிறோம். இதை நார்வேஜன் எப்படி சொல்லுவாங்கன்னா HVAL, வேல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இவன் பேரோட ஃபர்ஸ்ட் ஆஃப் வேலு. இதுக்கப்புறம் டிமிர்ன்ற பெயர் எங்கேருந்து வந்திருக்கும்? ரஷ்ய அதிபரான விளாடிமிர் Putin, விளாடிமிர்னு வருதுல்ல, அதுலேருந்து டிமிர் எடுத்து போட்டாங்க. ஸோ இதை சேர்த்து தான் வேல்டிமிர்னு இவனுக்கு பேரையே சூட்டியிருந்தாங்க. பொதுவாக ரஷ்ய இராணுவத்தில் விலங்குகளும் இருக்கு, அதுங்களுக்கும் ட்ரைனிங் கொடுக்கப்பட்டுட்டு இருக்கிறதா பல ஆண்டுகளாகவே குற்றச்சாட்டுகள் இருந்துதான் இருக்கு. அதில் ஸ்பெசிஃபிக்காக டால்ஃபின்ஸ் இருக்குல்ல, இதெல்லாம் ரஷ்ய மிலிட்டரியில் ஒரு மிகப்பெரிய அங்கம்னு கூட சொல்லப்பட்டுட்டு இருக்குங்க. சமீபத்தில் ரஷ்ய அரசு இந்த எல்லா குற்றச்சாட்டையும் மறுத்தாங்க. ஏங்க நாங்கள் மனுஷங்களை ட்ரெயின் பண்ணுறதுக்கே கரெக்டாக இருக்கும், நாங்கள் எப்படி விலங்குகள்லாம் ட்ரெயின் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாங்க. Train sea mammals as spies is not true. அதாவது கடல்வாழ் உயிரினங்களை நாங்கள் உளவாளிகளாக பயிற்சி கொடுத்துட்டு இருக்கிறதா வெளியான தகவல் உண்மை கிடையாது, பொய்யான செய்தி அப்படின்னு சொன்னது ரஷ்ய அரசு. ஆனால் இன்னொரு விஷயத்த ரஷ்யா கவர்மெண்ட் சார்ந்த சில பேர் குற்றச்சாட்டாக முன் வைப்பாங்க. இதே போல் ரஷ்ய இராணுவத்தில் ஆண்கள் எண்ணிக்கைன்றது ரொம்ப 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 குறைவு. இதை நீங்கள் ஈக்குவல் பண்ணுறதுக்காக மேபி இது போல் உயிரினங்களை அப்ரோச் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு ஒரு பக்கம் குற்றச்சாட்டை முன் வச்சுட்டு இருக்காங்க. செகண்ட் வேர்ல்டு வாரில் russia ஆண்களை இழந்தது என்னமோ உண்மைதான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதுக்காக இதெல்லாம் கொண்டு போய் அந்த கணக்கில் சேர்க்கறதுலாம் எப்படின்னு தெரியல மக்களே. இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயங்களை, முதன்மையான விஷயம், மனுஷன் ஒரு போரை மேற்கொள்கிறான் அப்படின்னா அது சாவறது அவங்களுக்குள்ள நடக்கணும். அதை விட்டு மற்ற உயிரினங்களை காவு வாங்க ட்ரை பண்ணானா என்னத்தை சொல்றது? நினச்சி பாருங்களேன். ஒருவேளை இந்த Hvaldimir ஒரு உளவாளி பயிற்சி பெற்ற திமிங்கலமாக இருந்து அதை நேட்டோவில் இருக்க சில நாடுகள் russia வில் இருக்க கோபத்தின் காரணமாக கொண்டு இருந்தாங்க அப்படின்னா எப்பேற்பட்ட கொடுமை இது நடந்திருந்தா சொல்கிற இந்த விஷயம். ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், Putin மேலே தான் பல பேர் இப்போ சந்தேக பார்வை திருப்பியிருக்காங்க. ஏன்னா விளாடிமிர் Putin மிகப்பெரிய ஒரு பெட்டில் வருங்க இந்த மனுஷன். அவரை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு உலகத் தலைவர்கள் வேற எந்த பொருளையும் பெருசாக கொடுக்க வேணாம். பெரிய பெரிய காரு அதுன்னு கொடுத்தாலும் அந்த மனுஷன் பெருசாக இம்ப்ரெஸ் ஆக மாட்டார். ஒரு சின்ன நாய்க்குட்டியை கொண்டு போய் கொடுங்க, மனுஷன் செம ஹாப்பி ஆகிடுவார். அந்த அளவுக்கு பெட் ஃப்ரீக்குங்க விளாடிமிர் Putin. ஸோ அவருக்கு பிடிச்ச ஒருத்தனா Hvaldimir எதுக்கு இருந்திருக்க கூடாது அப்படின்ற டவுட்டு. மூணாவதா, விலங்குகளை வச்சு ஒரு படத்தை ஷூட் பண்ணுறதே இங்கே அஃபென்ஸாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் அதுக்கு நடுவில் எது எதுக்கெல்லாம் விலங்குகளை பயன்படுத்ததா செய்தி போயிட்டு இருக்கு பார்த்தீங்களா?
நாலாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், NATO இவ்வளோ கீழே இறங்கி வேலை செய்வாங்களான்னு கேட்டிங்கன்னா எனக்கு அவ்வளோ தூரம் நம்பிக்கை இல்லை. ஏன்னா உயிரினங்கள் வரைக்கும் கொலை பண்ணுறதுக்கு, அதுவும் உளவாளின்ற சந்தேகத்தின் பேர்லேயே கொலை பண்ணுறதுக்குலாம் எந்த அளவுக்கு இறங்கி போவாங்கன்னு தெரியல. ஆனால் சில பேர் இதை ஆழமாக நம்ப ஆரம்பிச்சிருக்காங்க. அஞ்சாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இனிமேல் எந்த உயிரினத்தை பார்த்தாலும் கூட உளவாளின்ற பயம் வரும் போல இருக்குங்க. ஏன்னா russia யாரை எப்படி பயன்படுத்துவாங்க, எதை எப்படி பயன்படுத்துவாங்கன்னு தெரியாது. ஸோ நாளை பின்ன ரஷ்ய பார்டர் தாண்டி ஒரு உயிரினம் போனால் கூட அதுவும் ஸ்பையாக இருக்குன்னு டவுட் பண்ணோன்னு எல்லா NATO நாடுகளும் முடிவு பண்ணாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. பாப்போம் என்ன எஸ்கலேஷன் இதில் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.